எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் மறக்கக்கூடாது. நம்மை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன. இறைவன் திருவடியை இறுக பற்றி கொண்டால் கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகும். உண்மையில் மனிதன் என்பவன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கிறான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகிறான். மனதுக்குள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். நாம் மனிதனாக வாழ்ந்தால் கோவிலுக்கு போவோம். அதுவே நாம் புனிதனாக வாழ்ந்தால் நாமே கோவிலாவோம். நமக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது நமக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தமாகிறது. இறைவன் நம்மை சோதிப்பானே தவிர என்றும் கைவிடமாட்டார். கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதுவும் மாறலாம். பொய்யாக ஒருவரிடம் நாம் பேசும் 1000 வார்த்தைகளை விட உண்மையாக நாம் வெளிப்படுத்தும் ஒரு நிமிட கோபம் 1000 மடங்கு சிறந்தது.